Today thirtieth April twenty twenty one morning batch. எத்தனை பேர்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ ஆறாவது மணிராஜ் சொல்ல போகிறார். சொல்லுங்கள் மணிராஜ், அட்வர்ப் வச்சு சொல்லுங்கள். முதல்ல சொல்லுங்கள்.
I teach actively.
ம்.
I taught boldly. I I will teach bravely.
Ah என்னது சவுண்ட் கொஞ்சமாக இருந்தது?
I teach
Bravely sir, Bravely, ராணுவ வீரர் மாதிரி.
bravely. I will teach I will teach bravely.
ம். ம்.
I teach brightly.
ம்.
I taught carefully.
ம்.
I will teach calmly.
Calmly. ம்.
I teach
Certainly.
suddenly.
Certainly, நிச்சயமாக.
Certainly.
ம். I thought clearly.
I taught clearly.
ம்.
I will teach cleverly.
Cleverly. ம்.
I teach continuously.
Continuously. ம்.
I taught correctly.
Super.
I will teach complete, completely.
ம்.
I teach directly.
Directly. ம்.
I taught easy, easily.
Super super.
I will teach entirely.
ம்.
I teach externally, externally, excellently.
Excellently. Excellently, பிரமாதமாக, அற்புதமாக. இந்த ஆகன்றத அட்வர்ப்பா? ம்.
I will thoughtfully.
ம். ஐ என்ன என்ன தப்புனார்?
I
I will teach fully.
I will teach.
I will thought எப்படி வரும்? ம்.
I will teach fully.
ம்.
I teach gen- generally.
Generally. ம்.
I I taught carefully.
Gratefully, நன்றியுணர்வோட கடவுளுக்கு. ம்.
I thought carefully. I will teach
Hardly.
hardly.
ம்.
I teach happily.
ம்.
I I thought hard.
I thought hard. ம்.
I will teach honestly.
Teach honestly. ம்.
I teach indirectly.
Indirectly.
I thought indeed.
Indeed. ம்.
I will teach lightly.
Lightly. ம்.
I teach luckily.
ம்.
I thought mostly.
ம்.
I will teach nicely.
ம்.
I teach normally.
ம்.
I will thought I thought obviously, obedient, obediently.
ம். ம். Obediently. ம்.
I will teach perfectly.
ம்.
I teach boldly, politely, politely.
Politely. Politely, பணிவாக. ம். ம்.
I taught proudly.
Super.
I teach prom- promptly, promptly.
Promptly. Promptly. Promptly, சரியாக. இப்போ எட்டுனா எட்டு மணிக்கு வந்து உட்காந்துறோம்ல, நீ வந்தோன்னே உள்ளார கேமராவில் பார்த்துட்டு ஓடி வந்துட்டேன். கரெக்டாக நீ தான் ஃபஸ்ட்டு. எவ்வளோ சின்சியராக இருக்கும். ம்.
I taught quickly.
ம்.
I will teach quality, quietly, quietly.
Quietly, அமைதியாக. ம்.
I I teach
Scarcely.
scarcely.
ஆமாம், அரிது தானே அந்த அஞ்சு விரல். ம். I teach scarcely.
I I taught
ம். Sharply.
sharply.
ம்.
I will teach simply.
ம்.
I teach sincerely.
Sincerely.
I taught slowly.
I thought slowly. ம்.
I will teach smoothly.
ம்.
I teach strictly.
Strictly. ம்.
I will Taught successfully.
I thought நேற்று அஞ்சு போர்ஷன் வெற்றிகரமாக நான் முடித்தேன். I taught five lessons successfully yesterday. என்னது, எப்படி வாக்கியம் அமையும்? I taught five lessons five pages successfully yesterday. நேற்று அஞ்சு பக்கங்கள் அஞ்சு பாடங்கள் வெற்றிகரமாக நான் முடித்தேன். ம்
I will teach thoroughly.
Thoroughly முழுமையாக. ம் தரோலி சொல்லுங்கள்.
Thoroughly. Thoroughly.
அந்த சவுண்ட் கேட்கல உங்களுக்கு அனுப்பிச்சதை கேளுங்க. ரெண்டு சாட்டர்டே Sunday வீட்டிலேருந்து இதே தான்ப்பா கேட்கணும்.
Thoroughly.
இப்போ ரெண்டு மாதத்தில் நீ நான் நல்லா நடத்துகிறேன், அஞ்சு மணி நேரத்தில் என்னால் நடத்த முடியும். உனக்கு அங்கே ஏறாது, உன் மைண்ட் சரியில்லை. இன்றைக்கி எத்தனை பேருக்கு நான் பார்க்குறேன்ப்பா, எத்தனை பிஇ எம்இ பிஹெச்டியை நான் பார்க்குறேன்ப்பா. முதல்ல அதுக்கு தான் ரெண்டு மாதம் வச்சுருக்கேன். எங்களோட என்னுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷனால தான் நீ மாறுற இங்கே வந்து. புரியுதா இல்லையா? உனக்கு மைண்ட் மாறலையா இங்கே வந்து? சொல்லு, மாறி இருக்குல்ல மைண்ட். அது யாருனால மாறுது? என்னால் தான் மாறும். குரு அப்படி இருந்தால் தான் மாற முடியும். மைண்ட் மாறலையா? முகத்தையே மாற்றிருக்கேன் நிறைய பேருக்கு. பிம்பிள்ஸு, ஸ்ட்ரெஸ் இருக்கும், கண்ணெல்லாம் அப்படி இருக்கும், எல்லாம் மாறிடுவீங்க. பாசிட்டிவ் மனிதருக்கு அந்த பாசிட்டிவ் சக்தி இறைவன் கொடுத்துருக்காரு. புரியுதா? நீ மாறலையா பாப்பா? முத்து மாறலையா? நீ தானே சொன்ன ஒரு வாரம் பத்து நாள்ல நான் சந்தோஷமா இருக்கேன்ட்டு. சந்தோஷத்தை கொடுத்துருக்கேன்ல. ஒரு சந்தோஷ மனிதரை பார்த்தா சந்தோஷம்தான் வரும், ஒரு துக்க மனிதரை பார்த்தா துக்கம் தான் வரும். இப்போது டிவிலேயே இருக்குது, சந்தோஷ நிகழ்ச்சி பார்த்தா ஆன்னு ஜோக்கு பார்த்தா சிரிக்கிற, துக்க நிகழ்ச்சி பார்த்தா அழற. அது மாதிரி தான் மனிதர்களும் அப்படி தான் கேரக்டர் அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதனால தான் நிறைய என்கொயரி என்கிட்ட பேசாதேப்பா, நீ நெகட்டிவாக வர, நீ பாசிட்டிவால்ட்ட பேசினா நீ சேர மாட்டே. அதனால தான் நம்ம மைண்ட் மைண்ட் கேள்வி கேட்காதன்னு. அதனால இப்போ என்னை பார்க்கறதுக்கே நான் காசு வாங்குறேன். நான் ஏன் ஃப்ரீயாக பண்ணும்? ஒரு வேலைக்கார ஆள் கூலிக்கார ஆள் சும்மா செய்கிறான். எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட ஃபினிஷிங் இல்லை, இன்றைக்கி சின்சியரிட்டி இல்லை. புரியுதா இல்லையா? அப்போ நாம் இவ்வளோ நல்லா நாம் ஏன் எத்தனை இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் லைஃப் வின் பண்ணிட்டேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது. எத்தனை ஷோரூமுக்கு நான் ரிப்பன் வெட்டுறதுக்கு காசே வாங்க போய் ரிப்பன் வெட்டியிருக்கேன், நான் ஃபேமஸாக இருக்கேன்ட்டு சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கேன் எத்தனை ஸ்கூல் காலேஜுக்கு. புரியுதா இல்லையா? ஆனால் ஒரு மன நிறைவு இத்தனை பேருக்கு லைஃப் கொடுத்துருக்கோன்ட்டு. புரியுதா மகனா? சொல்லுங்கள் sir. Super. So I taught five lessons என்னது சக்ஸஸ்ஃபுல்லி எஸ்டர்டே. நேற்று ஐந்து பாடங்கள் வெற்றிகரமாக நான் முடித்தேன், நடத்தினேன். கிளியரா சார்? இப்படி தான் வாக்கியம் அமையும். ம் ம்
I will teach thoroughly. I teach easily.
ம் ம் warmly.
I taught unfortunately. I will teach thoroughly.
ம்
I I taught wholly.
I thought ஹோல்லினா முழுமையாக, ஹோல் நியூ கான்செப்ட் ஹோல்லி.
Uh,
ஹோல்லின்னா என்னது? முழுசையா, முழுசா, முழுமையாக. நல்லா இருக்கா? Bye, thank you for listening.